புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், யா ரசூலல்லாஹ், கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் உம்மத்தில் இருக்கிறார்களா என கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தன் பாவத்தை நினைத்து அழுது மன்னிப்பு கேட்பாரோ அவர் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வார் என பதிலளிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுவது நபிமார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்களின் பண்பாகும். சில சமயம் இறை காதலால், சில சமயம் இறைவனுடைய அச்சத்தால். தனிமையில் அமர்ந்து அல்லாவிடம் முனாஜாத் செய்யும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முனாஜாத் என்பது மனதால் அல்லாவிடம் பேசுவதாகும். பாவங்களை நினைத்து அல்லாவிடம் அழுகுவது, மேலும் மரணத்தை நினைத்து அல்லாவிடம் முறையிடுவது, மண்ணறையுடைய வேதனையை விட்டும் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவது, மஹ்ஷர் வாழ்விலே அல்லாவுடைய உதவியை தேடி அழுகுவது, இவை யாவும் நம்முடைய மனதால் அல்லாவிடம் பேசக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருக்குது. எப்பொழுது ஒரு அடியான் அல்லாவுடைய சமூகத்தில் அமர்ந்து அல்லாவை நினைத்து அழுவானோ அவனுடைய எல்லா சுமைகளையும் எல்லா கவலையையும் அல்லாஹ் லேசாக்குகிறான். ஓர் இறைநேசர் அல்லாவிடம் அழுது மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர்களுடைய கண்ணீரை தங்களுடைய முகத்திலும் தாடியிலும் தடவிக்கொள்வார்கள். அதற்கு காரணம் கேட்ட பொழுது, அல்லாவின் அச்சத்தால் அழுத கண்ணீர் பட்ட இடத்தை நரக நெருப்பு தீண்டாது என ஒரு ஹதீஸில் பார்த்துள்ளேன் என விளக்கம் கூறுவார்கள். இறைநேசர்கள் அல்லாவுடைய அச்சத்தில் அழுது அழுது கன்னங்களில் கண்ணீர் ஓடிய அடையாளம் இருக்கும் என்பதாக கூறப்படுகிறது. அல்லாஹு தாலா தஹஜத் நேரத்தில் முதல் வானத்திற்கு வருகை தருகிறான். அடியார்களை பார்த்து, என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர் உண்டா? கேளுங்கள், நான் மன்னிக்கிறேன். இன்னும் யாரேனும் தேவையுடையவர் உண்டா? கேளுங்கள், அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறேன் என அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே ஃபஜ்ர் நேரத்திற்கு முன்பாக எழுந்து தஹஜ்ஜுத் தொழுதுவிட்டு திக்ரு, திருக்குர்ஆன் திலாவத்தில் ஈடுபட வேண்டும், துவா செய்ய வேண்டும், அழுதழுது மன்னிப்பு கேட்க வேண்டும். இதில் அல்லாவை நினைத்து அழுத உயர்ந்த கண்களாக நம்முடைய கண்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.